செல்ல குழந்தையே, உன்னை இழந்து விட்டதை நினைத்து ஒரு நபர் இரவு கண்ணீர் சிந்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, உன்னை நினைத்து கண்ணீர் சிந்து கொண்டிருக்கும் அந்த நபருக்கும் உனக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அதனால் தான் இந்த விவகாரத்தை உன்னிடத்தில் கூறுவதற்காக உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய கடந்த காலத்தில் அந்த நபர் உனக்கு வலி மிகுந்த தருணங்களையும் உன்னுடைய மனம் வருந்தும் காலத்தில் அந்த நபர் பல செயல்களையும் செய்துவிட்டார். அதனால்தான் அவரது உறவை நிச்சயமாக வேண்டாம் என்று இனிமேல் அந்த நபருக்கு உனக்கும் வாழ்க்கையில் இடமில்லை என்று நீ முடிவு செய்து விட்டாய் அல்லவா? அந்த நபர் உனக்கு செய்த காயங்களும் ரணங்களும் உன் மனதில் வடுவாக இருந்தாலும் அவ்வப்போது அந்த ரணம் உன்னை உறுதி கொண்டிருந்தாலும் நீ பெரிதாக அதை நிச்சயமாக கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து உன் வாழ்க்கையை நீ பயணித்துக் கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, நீ வேண்டாம் என்று உதறி சென்ற அந்த நபர் சிறிது காலம் உனக்கு செய்த துரோகத்தை பற்றி நிச்சயமாக கவலைப்படாமல் சந்தோஷமாக தனது வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தடுத்த நிகழ்ச்சி உணர்வுகளை அனுபவித்து கொண்டும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். மனித மனம் எப்போதும் ஒரே போல் இருப்பதில்லையே. இப்போது சிறிது காலமாக அந்த நபரின் மனதில் சில மாற்றங்கள் இருப்பதில் ஏற்பட்டிருக்கின்றது. உன்னுடைய அன்பு எத்தகையது, உன்னுடைய பாசம் எத்தகையது என்பது அவர்களுக்கு புரிந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இப்போதுதான் அந்த நபரின் மனதில் அனைத்து நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிலைப்படும் போது என் பிள்ளை ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள். நான் எத்தனை நல்ல உறவுகளை இழந்து விட்டோம். நம் வாழ்க்கையில் நமக்கு உறவாக ஒரு நல்ல நபர் கிடைத்தாரே, அவரை நாம் இழந்து விட்டோமே என்று இப்போது அந்த நபர் கண்ணீர் விடுத்து கொண்டிருக்கின்றார். உன்னை தனது வாழ்க்கையிலிருந்து இழந்து விட்டதை எண்ணி ஒவ்வொரு நாள் இரவும் கண்ணீர் விட்டு அந்த நபர் அழுது கொண்டிருக்கின்றார். உன்னை தனது வாழ்க்கையிலிருந்து இழந்து விட்டதை அந்த நபரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் தன் செயலின் காரணமாகவே நீ அந்த நபரை விட்டு பிரிந்து விட்டதை அந்த நபர் இப்போது புரிந்து உணர்ந்து கொண்டார். தன்னுடைய செயலுக்காக ஒவ்வொரு நாளும் அந்த நபர் மிகவும் வருத்தப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டு என்ன செய்வதென்று அறியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, அந்த நபர் உன் வாழ்க்கையில் வந்தபோது அந்த நபர் சில காலங்களில் உன் வாழ்க்கையில் உன் மனதிற்குள் நெருக்கமான ஒரு நபராக மாறிவிட்டார். உன் முழு நம்பிக்கையும் அவர் மீது நீ வைத்திருந்தாயானால் அந்த நபர் செய்த சில விஷயங்களையும் செயல்களையும் உன்னுடைய மனதை மிகவும் காயப்படுத்திவிட்டது. அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்கின்ற அளவிற்கு நீ குழப்பி போயிருக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நான் உண்மையாகத்தானே பழகினோம். எதற்காக நமக்கு இத்தனை துன்பங்களை அந்த நபர் நமக்கு விளைவித்து விட்டார் என்று நீ மனம் நொந்து போய் இருக்கின்றாய். உன்னை இத்தகைய நிலைக்கு ஆளாக்கிய அந்த நபர்தான் இப்போது உன்னை நான் நான் வாழ்வில் இறந்து விட்டதாக வருந்தி வருந்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் கண்ணீர் சிந்து கொண்டிருக்கின்றார். உன்னை வந்து சந்தித்து உன்னிடம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கும் நல்ல தருணத்தையும் அந்த நபர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் போது நான் யாரை பற்றி கூறுகிறேன் என்று நீ நிச்சயமாக முழுமையாக உணர்ந்து கொள்வாய். இந்த அம்மா என்னை பலவாறு மோசமாக செய்து என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என் மனதை சுக்கு நூறாக்க உடைத்தெறிந்து மறக்க முடியாத பல காயங்களை கொடுத்து சென்ற நபரை பற்றி எதற்காக என் பிள்ளை நீ உடைத்தெறிந்து மறக்க முடியாத இப்போது என்னிடம் நீ சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த நபர் அழுதால் அல்லது சிரித்தாலோ எனக்கு ஒன்றுமாக போவதில்லை என்று நினைத்து நீ என்றும் நீ நினைப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. என் குழந்தையே, இதை நான் உன்னிடம் கூற ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போவதாக நான் கூறுகிறேன் அல்லவா? நீ எதிர்பாராத தருணத்தில் அந்த நபர் வந்து உன்னிடம் நிச்சயமாக மன்னிப்பு கேட்கும் போது நீ தடுமாறி போவாய். என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் நீ திணறி போவாய். அதன் காரணமாக உனக்கு முன்கூட்டியே இந்த தகவலை உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்றேன். இதன் காரணமாக அந்த நபர் வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் போது அதை எவ்வாறு அணுக வேண்டும், எப்படிப்பட்ட பதிலை அந்த நபருக்கு நீ கூற வேண்டும் என்பதையும் முன்கூட்டியே கவனித்து கணித்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, அந்த நபருக்கு நான் எத்தனையோ முறை உனக்கு அறிவுரை கூறியிருக்கிறேன். உனக்கு துரோகம் என்று நான் செய்ததற்கு உன்னை பயன்படுத்தி கொண்டு உன்னிடமிருந்த அனைத்து நல்லதையும் பெற்றுக்கொண்டு உன் மீதோ பழி போட்டும் நபரிடமிருந்து நீ விலகி நிற்பது உனக்கு நல்லது என்கின்ற அறிவுரையை நான் உனக்கு பல தடவை வழங்கியிருக்கின்றேன்.
நான் கூறியபடியே உனக்கு ஒத்து வராத உறவிடமிருந்து நீ விலகி இப்போது அந்த நபரே வேண்டாம் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் தன்னுடைய தவறை நிச்சயமாக முழுவதுமாக உணர்ந்து தான் தவறுக்காக வருந்தி இனிமேல் இந்த பிழையை செய்யக்கூடாது என்கின்ற மன தெளிவோடு திருந்தி வரப்போகும் அந்த நபரை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய மனநிலையை பொறுத்தது. என் அன்பு குழந்தையே, அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் போது உடனடியாக உன்னுடைய மனநிலையை பிரதிபலித்து விடாதே. நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று அல்லது உங்கள் என்னால் மன்னிக்கவே முடியாது என்றோ எதையும் கூறிவிடாதே. என் அன்பு குழந்தையே, நீ யோசித்து பதில் கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து விடு. என் தங்க பிள்ளையே, அந்த நபர் உனது வாழ்க்கையில் இருக்கும்போது அவர் செய்த செயலினால் நீ இவ்வாறு கலங்கி போயிருக்கின்றாய் என்பதையும் நான் நன்கு அறிவேன். உனக்கு துரோகத்தை செய்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் அவர் உனக்கு காட்டிவிட்டு போயிருந்தார். அப்போது நீ சிந்திய கண்ணீருக்கும் பட்ட வேதனைக்கும் எல்லாம் இன்னும் நினைவில் இருக்கின்றது. பெரும் பிரதிபலிப்பானதும் கண்ணீரும் பட்ட வேதனையும் செய்த அந்த துன்பத்திலிருந்து நீ வெளியே வந்து விட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்ற பிறகு நீ தீர ஆலோசனை செய். ஆற அமர உட்கார்ந்து எந்த சிந்தனையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. மறுபடியும் அந்த நபரை நீ ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்பட போகும் இந்த இன்ப துன்பங்களை பற்றி சிந்தித்து முடிவெடு. உன்னால் அந்த நபர் செய்த அனைத்து காரியங்களையும் மன்னித்து மறுபடியும் அந்த நபரை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதை தீர்க்கமாக ஆலோசனை செய். நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வா. என் அன்பு குழந்தையே, இனி அந்த நபரை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்றால் அந்த நபரை நீ மனதார வாழ்க்கையில் நீ மன்னித்து விடு. அம்மா, எனக்கு பெரும் துன்பத்தை இழைத்தவர்களை நான் எவ்வாறு மன்னிப்பது என்று நீ கேட்கின்றாய். என் தங்கமே, மனதார உனக்கு மன்னிப்பு என்பதும் மனதார துன்பம் இழைத்தவர்களை மன்னித்து பார், உனக்கு மன அமைதி கிடைக்கும். என் குழந்தையை நீ மன்னித்து விட்டால் அந்த அளவில் நீ மிகவும் வலிமையான நபராக உணர்வாய். அந்த நபரை நீ மன்னிக்காதனால் உன் மனதில் ஒரு இறுக்கமான சூழ்நிலை இப்போது நிலாவி வருகிறது. அதனால் முழு மனதார அந்த நபரை நீ மன்னித்து விடு.
இந்த இறுக்கமான சூழ்நிலையை மாறி நீ முன்பு போல அன்பும் காதலும் நிரம்பி வழியும் மகிழ்ச்சியான உள்ளம் கொண்ட குழந்தையாகி விடுவாய். நீயே அறியாத வண்ணம் நிச்சயமாக உன் மனதில் சிறு எரிச்சல்களும் எதிர்மறையான எண்ணங்களும் நிச்சயமாக இருக்கின்றது. இதற்கு காரணம் நீ அந்த நபரை மன்னிக்காமல் அந்த நபரின் மேல் இருக்கும் கோபத்தையும் வெறுப்பத்தையும் சுமந்திருப்பதுதான் அதற்கு காரணம். அதனால்தான் என் பிள்ளை நான் சொல்கின்றேன், உன்னுடைய அந்த எதிர்மறையான எண்ணங்களை உன்னை விட்டு நீங்க வேண்டும். அப்படி என்றால் மனதார அந்த நபரை நீ மன்னித்து உனக்கான நிம்மதியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது நீ மனதார அந்த நபரை மன்னிக்கவில்லை என்றால் நிச்சயமாக எப்போதும் அந்த நபர் உன் நினைவில் வந்தாலும் அல்லது எப்போதாவது அந்த நபர் நீ சந்திக்க நேர்ந்தாலும் உனக்குள் பழைய நினைவுகள் வந்து மோதிக்கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்குள் இருந்த பழைய கோபமும் மீண்டும் துளிர் விட்டு உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்தி கொண்டேதான் இருக்கும். என் குழந்தையே, அந்த நபரை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய விருப்பம் என்று நான் முன்பே கூறிவிட்டேன். ஆனால் நான் உன்னை மனதார் அந்த நபரை மன்னித்து விடுமாறு சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த நபர் வருவதற்கு முன்பும் அந்த நபர் வந்து சென்றதற்கு பிறகும் என் குழந்தையிடம் பலமான மாற்றங்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நான் பார்க்கவும் செய்துவிட்டேன். இப்போதெல்லாம் நீ எந்த மனிதர்களையும் நம்புவது கிடையாது. எந்தவித பயத்தோடும் நான் இருந்து கொண்டிருப்பாய். என் குழந்தையே, நீ எப்போது மனிதரிடம் பழகுவது பொழுது அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்று அறிந்து பழகத் தொடங்கிவிட்டாய். அதற்காகத்தான் மனிதர்களை கண்டாலே நீ பயந்து கொண்டு இருந்தாய். பின்பு உனக்கான அன்பான உறவுகளையும் உனக்கான ஒரு நம்பிக்கை வட்டத்தையும் நீ உன்னால் எவ்வளவு உருவாக்க முடியும் என்று என் பிள்ளை உனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் நீ மன்னிப்பை வழங்கி விடுவது உனக்கு நீயே செய்து கொள்ளும் நன்மை. என் குழந்தையே, நீ எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் எப்போதும் இருப்பேன். அதனால் கலங்காமல் தைரியமாக இரு. தேவையில்லாத எண்ணங்களை போட்டு மனது நிச்சயமாக குழப்பிக் கொண்டிருக்காமல் மனதை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திரு. நீ நல்லதை நினைக்கும் போது உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்பதை நம்பு. எப்போதும் உன் நிழலாக உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் முழு மனதோடு உண்டு.